ஜனாதிபதி அதிகாரத்தை பயன்படுத்தி சம்பள பிரச்சினையை தீர்க்க வேண்டும், தொழிற்சங்கங்கள் வலியுறுத்தல் என்பதாக வீரகேசரி பத்திரிகை இந்த செய்தியினை இவ்வாறு தருகிறது. தொழில் திணைக்களத்தில் நேற்று புதன்கிழமை சம்பள நிர்ணய சபையுடனான பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக அமையாத நிலையிலேயே இது தொடர்பான தகவல்கள் இவ்வாறு தரப்படுகின்றன. விவசாய தோட்ட தொழிலாளர் காங்கிரஸ் சம்பள நிர்ணய சபையின் உறுப்பினர் ஆர் எம் கிருஷ்ணசாமி கருத்து தெரிவிக்கையில், தொழில் ஆணையாளர் உட்பட ஏனைய தரப்பினரும் இந்த சம்பள விவகாரத்தில் அக்கறை செலுத்தாத நிலைமையே காணப்படுகிறது. எனவே தொழிலாளர்களே முன்வந்து தமக்கான சம்பளத்தை பெற்றுக்கொள்வதற்கான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் சம்பள நிர்ணய சபை கூட்டப்படாமல் அதில் எடுக்கப்படும் தீர்மானங்கள் நிச்சயமாக நிறைவேற்றப்படும். சம்பள நிர்ணய சபை என்பது அந்த அளவுக்கு அதிகாரம் மிக்கதாகும். ஆனால் தற்போது அவ்வாறான நிலைமையை அவதானிக்கக்கூடியதாக இல்லை. நீதிமன்ற நடவடிக்கையின் ஊடாகவே தாம் தீர்வு காண்போம் என முதலாளிமார் சம்மேளனம் அறிவித்ததாக மாத்திரமே தொழில் ஆணையாளர் தெரிவித்தார். தொழிற்சங்கங்கள் இணைந்து உரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்தால் மாத்திரமே தொழிலாளர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்க முடியும் என்றும் கூறியதோடு, பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் சிரேஷ்ட ஆலோசகர் மாரிமுத்து குறிப்பிடுகையில், இன்றைய பேச்சுவார்த்தையில், அதாவது நேற்றைய தினம் இருபத்தி நான்காம் தேதி இடம்பெற்ற பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட அனைத்து தொழிற்சங்கங்களும் தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் அடிப்படை சம்பளமும் இபிஎஃப் மற்றும் இடிஎஃப் வரவு செலவு திட்ட கொடுப்பனவும் வழங்கப்பட வேண்டும் என்ற பரிந்துரைக்கு இணக்கம் தெரிவித்திருக்கின்றன. தமக்கு சட்ட ரீதியாக உள்ள அதிகாரங்களை வேண்டும், அமைச்சருக்குள்ள அதிகாரத்தின் ஊடாகவும் தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதாக தொழில் ஆணையாளர் தெரிவித்திருந்தார். எனவே இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் நிர்வாகச் செயலாளருமான ஜெயக்குமாரன் குறிப்பிடும் போது, இருநூறு ஆண்டுகளாக நாட்டின் பொருளாதாரத்துக்காக உழைக்கும் மக்கள் முதலாளிமார் சம்மேளனத்தினால் வஞ்சிக்கப்படுகிறார்கள் என்றும், இது தொடர்பில் இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் வடிவேல் சுரேஷ் மீண்டும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கவனத்துக்கு கொண்டு செல்வார். அதற்கமைய ஜனாதிபதியும் தொழில் அமைச்சரும் இது தொடர்பில் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்துகிறோம் என்பதாக தொழிற்சங்கங்களின் சார்பில் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. இது பற்றி வடிவேல் சுரேஷ் கூறும்போது, பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு சம்பந்தமாக சம்பள நிர்ணய சபை நேற்று கூடியது என்றும், இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்தினூடாக அங்கத்தவர்களும் அதில் கலந்து கொண்டிருந்தார்கள் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் இன்றைய தினமே பெருந்தோட்ட நிறுவனங்கள் சம்பள நிர்ணய சபையின் கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை தோட்ட தொழிலாளர்களையும் சம்பள நிர்ணய சபையும் தோட்ட நிறுவனங்கள் புறக்கணித்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகருமான வடிவேல் சுரேஷ் இவ்வாறு தெரிவித்திருக்கிற நிலையில், அனைத்து தொழிற்சங்களும் ஒன்றிணைந்து தோட்ட நிர்வாகங்களை புறக்கணிக்க வேண்டும் என்றும், ஏற்கனவே இரண்டு முறை கூடிய சம்பள நிர்ணய சபைக்கு முதலாளிமார் சம்மேளனம் வருகை தரவில்லை. மூன்றாம் முறையும் வருகை தராவிடின் நாட்டினுடைய தொழில் சட்டத்துக்கமைய சம்பள நிர்ணய சபையில் ஆகக்கூடுதலான வாக்கு வித்தியாசத்தில் எந்த தொகை நிர்ணயிக்கப்படுகிறதோ அதனை பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனமாக உறுதி செய்வதே வர்த்தமானியில் வழியில தொழில் அமைச்சருக்கும் தொழில் ஆணையாளருக்கும் அதிகாரம் இருக்கிறது. பெருந்தோட்ட நிர்வாகிகளிடம் நாம் கையேந்தவில்லை, உழைப்புக்கேற்ற ஊதியமே கேட்கிறோம். எங்களுடைய பொறுமையை சோதிப்பதனால் பெருந்தோட்ட நிறுவனங்கள் பல பிரச்சனைகளுக்கு முகங்கொடுக்க நேரிடும். வாழ்க்கை செலவுக்கேற்ற ஒரு நாள் ஊதியத்தை வழங்குவதற்கு பெருந்தோட்ட நிறுவனங்கள் இணங்காவிட்டால் பெருந்தோட்ட நிறுவனங்கள் தோட்ட தொழிலாளர்களை புறக்கணித்ததை போன்றும் தோட்ட தொழிலாளர்கள் நடந்து கொண்டால் தோட்ட நிறுவனங்களின் நிலைமை என்னவாகும்? இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்தினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை கலந்துரையாடல் பின்னர் அறிவிக்கப்படும். மேலும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள பிரச்சினை சம்பந்தமாக பல சுற்றுவட்ட பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்த நிலையே முதலாளிமார் சம்மேளனம் ஒரு ஒருமைப்பாட்டுக்கு வராததன் காரணமாக நாங்கள் சம்பள நிர்ணய சபையின் மூலமாக எமது பாட்டாளி மக்களின் சம்பளத்தை உயர்த்துவதற்கு முயற்சிக்கிறோம்.
கடந்த பத்தாம் தேதி இடம்பெற்ற சம்பள நிறைய சபை கூட்டத்துக்கு முதலாளிமார் சம்மேளனம் அதனை புறக்கணித்ததையிட்டு எங்களது கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருந்தோம். இருபத்தி நான்காம் தேதி இந்த சம்பள நிறைய சபைக்கு பொறுப்புடன் இருந்த முதலாளிமார் சம்மேளனம் கலந்து கொள்ளும் என எதிர்பார்த்தோம். ஆனால் அவர்கள் அதை புறக்கணித்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக தற்போது நான் ஜனாதிபதியிடம் எடுத்துரைத்திருக்கிறேன். தொடர்ந்தும் நான் நினைக்கிறேன், இந்த பாராளுமன்ற பதவியோ வேறு எந்த பட்ட பதவியோ வைத்துக் கொண்டு இந்த மக்களுடன் இணைந்து அவர்களுடைய உரிமைக்காக போராடுவது ஒரு சிறந்த விடயமாக எனக்கு தெரியவில்லை. எதிர்வரும் மே மாதம் முதலாம் தேதிக்கு தொழிலாளர் தினம். இந்த தொழிலாளர் தினம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொழிலாளர் தினம். அன்று சிகாகோ நகரிலேயே எட்டு மணித்தியால வேலையை கட்டாயப்படுத்தி தொழிலாளர்கள் வீதிக்கிறங்கி போராடியதன் பயனாகத்தான் இன்று நாடு முழுவதும் உலகம் முழுவதுமே மே தினம் கொண்டாடப்படுகிறது. ஆகவே மே தினத்துக்கு முன்பாக இதற்கு சரியான தீர்வு கிட்டாவிட்டால், அதாவது தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாவுக்கும் மேலாக கொடுப்பனவை வழங்காத பட்சத்தில் எங்களுக்கு இன்னும் பொறுத்து கொண்டிருக்க முடியாது. பொறுமைக்கு ஒரு எல்லையுண்டு. நான் மே மாதம் இரண்டாம் தேதி ஆகும்போது எனது அனைத்து பதவிகளிலிருந்தும் ராஜினாமா செய்து என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளுடன் தோளோடு தோள் நின்று தோட்டம் தோட்டமாக என்னுடைய மக்கள் வாழ்கின்ற பகுதிகளில் மாவட்டம் மாவட்டமாக இறங்கி முழுமையாக என்னை அர்ப்பணித்து தொழிற்சங்க போராட்டத்தில் என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளின் உரிமைக்காக போராடுவதற்கு தீர்மானித்திருக்கிறேன் என்பதாக வடிவேல் சுரேஷ் அவர்கள் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். எனவே தோட்ட தொழிலாளர் சம்பள பிரச்சினை தொடர்ந்து கொண்டிருக்கிற நிலையில் ஒவ்வொரு தரப்பினுடைய நிலைப்பாடுகள் இவ்வாறு அமைந்திருக்கின்றன.